Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம கருப்பு மூக்கலை வச்சு ஒரு கிறிஸ்பியான ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் படித்த தகவல், ஆண்களின் மனம் கல் என்று சொல்வார்கள், உண்மைதான். அந்த கல்லில் ஒரு முறை ஒருத்தியின் பெயரை எழுதிவிட்டால் அதை அழிக்க முடியாது. கருப்பு மூக்கல்ல நூற்றம்பது கிராம் எடுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சாட் மசாலா எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ மூக்கல்லையை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டேன். இது கூட நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் ஒரு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அரைச்ச மூக்கடலையோட நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூட எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துக்கிறேன். உப்பு, மிளகா, மிளகுத்தூள், உப், சாட் மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் மாவு பிசைஞ்சு தண்ணி விடாமல் மாவு பிசைஞ்சிருக்கேன். இப்போ மாவை நான் தட்டி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இது நல்லா பொரிய விடலாம். பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. கிறிஸ்பியான சன்னா தால் கட்லெட் ரெடி. சாப்பிட வாங்க.